வணக்கம், big topic with Karthick MaayaKumar. பாலிவுட்டில் ஒரு விஜய் சித்ரா, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம தமிழ் சினிமா உலகத்தில் எப்படி ஒருத்தவங்க சின்ன சின்ன டிவி ஷோஸ் பண்ணிட்டு அப்புறம் சீரியலை நடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்தாங்க சினிமா என்ட்ரின்னு சொல்லிட்டு செம உங்களுக்கு ஸ்கோப் ஒன்று இருந்துச்சு. இவங்க இன்னும் ஒரு சில வருஷங்களில் வேற லெவலில் ஸ்டார் ஆகிடுவாங்கப்பா, நல்ல பொண்ணு வேறு, அதுவும் இல்லாமல் கேரக்டர் அவ்வளோ தங்கமான ஒரு கேரக்டர், சூப்பராக மேலே வருவாங்க, செம திறமை மிகுந்த பொண்ணு, அப்படி இப்படின்னு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தவங்க தான் விஜய் சித்ரா. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத ஒரு முடிவு அவங்களுக்கு இந்த வயசில் ஏற்பட்டது இப்போ வரைக்கும் யாராலும் ஏற்றுக்க முடியல. அதுவும் அவங்களோட பேரண்ட்ஸ்லாம் இப்போ வரைக்கும் கதறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா என் பொண்ணோட மரணத்தில் மர்மம் இருக்கிறதா அவங்க இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அது சார்ந்த பல விஷயங்கள் அடுத்தடுத்த அப்டேட்ஸாக போய்கிட்டு தான் இருக்குது. இவங்களோட கணவர் முத கொண்டு இந்த விஷயங்கள் சார்ந்து திரும்ப பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. எப்பயோ ஆரம்பிச்சது இன்னும் முடியல, நீட்சியாக போய்கிட்டு இருக்கு. இந்த அளவு சந்தேகம் எழ காரணமே அவங்க தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு நம்புறவங்க ஒரு பக்கம், இல்லை இல்லை தூண்டுதல் உள்ளே இருந்திருக்கு அப்படின்னு சொல்றவங்க இன்னொரு பக்கம். இதனால தான் இதே மாதிரி நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு விஜய் சித்ரா மாதிரியே பாலிவுட்ல ஒரு விஜய் சித்ராவா இப்போ உருவெடுத்திருக்கவங்க தான் tunisha sharma. இருபது வயசு தாங்க ஆகுது, இருபதே வயசு தான். இவங்க அங்கே இருக்க சீரியல் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அதில் கோலோச்சுனவங்க. நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லையும் அவங்க முகம் வந்திருக்கு. அவ்வளோ ஏன் பாலிவுட் படங்களை கூட நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் ஒரு ஷூட்டிங் ஒன்று போயிட்டு இருந்திருக்குங்க, மகாராஷ்டிரா மாநிலம் பல்கார் மாவட்டத்தில் இருக்க வசாய் அப்படின்ற பகுதியில். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா மேக்கப்புக்குன்னு தனியாக ஒவ்வொரு அறைகள் ஒதுக்கப்பட்டிருந்திருக்கு. அதில் ஒரு அறைக்குள்ளே இவங்க திடீர்னு உள்ளே போய் புகுந்துட்டாங்க. ஓகேவா, ஒரு மேக்கப் ரூமுக்குள்ளே போய் புகுந்துட்டாங்க. புகுந்த பிற்பாடு கதவை உட்பக்கமாக தாழிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகியும் வெளியவே வரல. அங்கே அந்த குரூ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, அந்த ஷூட் பண்ணுற டீம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் கொஞ்ச நேரத்தில் பொறுமை இழந்துட்டாங்க. என்ன போனாங்க இன்னும் ஆளை காணும்னு சொல்லிட்டு போயிட்டு கதவை தட்டியிருக்காங்க, திறக்கலை. கத்தி இருக்காங்க, அப்பயே அந்த பகுதியில் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒரு கட்டத்தில் அந்த கதவை உடச்சி உள்ளே போய் பார்த்தாங்கன்னா உள்ளே இருக்க ஃபேனில் தூக்க மாட்டி தொங்கிட்டு இருக்காங்க. இது நடக்கிறது எப்போ? பகலில் கிடையாது, இரவில் நடந்துக்கிட்டு இருக்கு. கரெக்டாக ஒன்றரை மணி வாக்கில், நைட்டு ஒன்றரை மணி வாக்கில் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, அவங்களோட உடல் மீட்கப்படுது அங்கேருந்து. இதுக்கப்புறமா ஒரு நபர் மேலே சந்தேகம் திரும்புதுங்க. அந்த நபர் இந்த இவர் தான். இவர் பேர் ஷீசான் முகமது கான். பொண்ணு பேர் பார்த்தீங்கன்னா துனிஷா, இவர் பேர் ஷீசான். ஸோ இவங்களும் இவரும் வெவ்வேறு மதம். இது ஏன் இங்கே சொல்கிறேன்றது கண்டென்ட் முடிவில் உங்களுக்கு புரிய மக்களே. ஏன்னா ஒருத்தர் இதை பற்றி பேசியிருக்காரு, வெயிட் பண்ணுங்க. துனிஷாவோட அம்மா இருக்காங்களே, அவங்க போலீஸில் புகாரை பதிவு பண்ணிட்டாங்க, என் பொண்ணோட சாவுக்கு அவரோட காதலன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஷீசான் தான் அந்த காதலன்.
எஃப்ஐஆர்ல என்ன பதிவு பண்ணியிருக்காங்க போலீசார்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு பிரேக்கப் ஆனதுனால டிப்ரெஷன் அதிகமாக ஏற்பட்டிருக்கு, ஸோ இதனால தான் அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணிட்டாங்க. ஸோ அந்த டிப்ரெஷன் ஏற்பட யார் காரணம் அப்படின்ற ஒரு கனெக்டை அந்த அம்மா கொடுத்த புகார் இருக்குல்ல, இதோடு பொருத்தி பார்க்குறப்ப தான் ஒரு நபரை கைது பண்ணுறாங்க, ஷீசானா. ஷீசான் இப்போ நான்கு நாட்கள் போலீஸ் கஸ்டடியில் இருக்காரு. இந்த நேரத்தில் அவர்கிட்ட விசாரிக்கிறப்ப ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு, நான் அதையும் அங்கே பதிவு பண்ணுறேன். என்ன சொல்லியிருக்காப்லையா, ஆமாங்க எங்களுக்கு ரீசெண்டாக தான் பிரேக்கப் ஆச்சு. ஆக்சுவலாக ஸ்ரதா வாக்கர் கேஸ் இருக்குல்ல, டெல்லியில் துண்டு துண்டாக உடம்ப ஒருத்தன் வெட்டி போட்டான் பாருங்க, ரெண்டு பேரும் வெவ்வேறு மதம் அந்த விஷயத்துலையும். இந்த ஒரு கேஸுக்கு அப்புறமா இவங்க இருக்காங்களே துனிஷா, இவங்க கிட்ட ஷீசான் பேசியிருக்காப்லையா, இது போல நீ ஒரு மதம் நான் ஒரு மதம், வயசு வித்தியாசம் வர அதிகமாக இருக்கு ரெண்டு பேருக்கு இடையில, அதனால நம்ம லவ்வை தொடர வேண்டாம், நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலான்னு இவர் சொல்லியிருக்காராம். ஸோ இங்கே இந்த லவ் பிரேக்கப்ன்ற விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறது இவர் தானா. அதை சொன்னதும் அவங்க மனம் உடஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க இதை ஏற்றுக்கிற மாதிரி தெரியல, தொடர்ந்து அவர்கிட்ட பேசியிருக்காங்க. பட் அவர் இதில் தெளிவாக இருந்திருக்காரு, வேணா ப்ராப்ளம்ஸ் அதிகமாக இருக்கும், வேணா நம்ம இதோடு நிறுத்திக்கலாம்னு சொல்லிட்டு. இதனால மனம் உடஞ்ச துனிஷா ஒரு தடவை தற்கொலைக்கு ட்ரை பண்ணாங்களாம். அப்போ அவங்களை காப்பாத்துனது ஷிசான் தானா. காப்பாற்றி துனிஷாவோட அம்மா கிட்ட அவங்களை ஒப்படைச்சிட்டு பார்த்துக்குங்க, இது போல சூசைட்லாம் ட்ரை பண்றா, அந்த முடிவுல அவ எடுக்காம கூட இருந்து பாத்துக்குங்கன்னு இவர் தான் அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்தாராம். இப்ப நான் சொல்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷிசானே போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காராங்க. ஆனா ஷீசான் நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டாரா இல்லையா அவரோட வாக்குமூலத்துல, இதுதான் பெரிய சந்தேகமா போலீசாருக்கு எழுந்திருக்கு. இப்ப இதுக்கு மத்தியில என்ன ஆயிட்டு இருக்குன்னா, ஒரு சில பேர் ஒரு சில பேர் இந்த பொண்ணோட இறப்ப அடிப்படையா வச்சுக்கிட்டு நிறைய நிறைய வதந்திகளை பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம. இந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருந்துச்சு, இது வெளியே தெரிஞ்சிடுன்ற பயத்துல தான் அந்த பொண்ணு இது போல முடிவு பண்ணிடுச்சுன்னு கிளப்பி விட்டானுங்க. இந்த வதந்தின்ற வெப்சீரிஸ் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். அதுல ஒரு விஷயம் வரும் பாருங்க, தெளிவாக சொல்லியிருப்பாங்க, இறந்ததுக்கு அப்புறம் அந்த பெண்ணை அசிங்கப்படுத்துற கொடுமை இங்க பல பேரும் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்கன்னு. இதை லிட்ரலாக ரத்தமும் சதையுமா இந்த ஒரு விஷயத்துல பார்க்க முடிஞ்சதுங்க. பொண்ணு இறந்ததுக்கு எவ்வளோ காரணங்கள் இருக்கலாம், அதை குடும்பம் தான் சொல்லணும். அந்த பொண்ணை பெற்றவங்களா இருக்கட்டும், இவங்களோட காதலனாக இருந்தாலும் அவராக இருக்கட்டும், அவங்க தான் சொல்லணும். அதை விட்டு பல பேர் இந்த ப்ரெக்னென்ட்ன்ற கதையை கட்ட வைத்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்காகவே எல்லாருமே வெயிட் பண்ணோம், போஸ்ட்மார்ட்டம் முடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் ஒரு முடிவு தெரியும்னு சொல்லிட்டு மும்பை ஜே ஜே ஹாஸ்பிட்டலில் பிரேத பரிசோதனை நடந்து முடிஞ்சுது. அந்த பிரேத பரிசோதனையோட ரிசல்ட் என்ன தெரியுமா வந்திருக்கு, அந்த பொண்ணு கர்ப்பம்லாம் கிடையாதுன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமும் ஒருத்தர் இதை கன்ஃபார்ம் பண்ணி பரப்பி விட்டுக்கிட்டு இருந்தானா அவங்கள என்னத்த சொல்றது? ஏன்னா அப்படிலாம் நடக்கலன்னு சொல்றதுக்கு அந்த பொண்ணு உயிரோடு இல்லை. இதை தெரிஞ்ச சில பேர் இது போல கட்டவிழ்த்து விட்டாங்கன்னா என்னத்த சொல்றது? அதுக்கப்புறம் துனிஷா தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்கன்றதை உறுதிப்படுத்துற மாதிரி அவங்க உடம்புல வேற எதனா காயங்கள் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு காயமும் கிடையாதுங்க. இந்த தூக்கு மாட்டுறப்ப கழுத்துல காயம் ஏற்படல, அது மட்டும் தான் இருந்திருக்கு. இது வரைக்கும் போலீசார் கிட்டத்தட்ட பதினாலு பேர்கிட்ட ஸ்டேட்மெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. துனிஷா இருக்காங்களே அவங்கள பத்தி எல்லா தகவல்களையும் அந்த பதினாலு பேரிடம் திரட்டியிருக்காங்க. இந்த பதினாலு பேருமே இவங்களோட இண்டஸ்ட்ரியில சம்மந்தப்பட்டவங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் நண்பர்கள். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி தான் பிரேக்கப் ஆச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா. இந்த விஷயத்த இவங்களோட அம்மா உறுதிப்படுத்துறாங்க, துனிஷாவோட அம்மா அண்ட் துனிஷாவோட அங்கிளும் உறுதிப்படுத்துறாரு. ஏன்னா துனிஷாவுக்கு அப்பா கிடையாதுங்க, அந்த அங்கிள் தான் அப்பாவாக இருந்து வளர்த்துருக்காரு. அண்ட் துனிஷாவோட காதலன் இருக்காரு, அவரும் இதை தான் உறுதிப்படுத்துறாரு. ஸோ பதினஞ்சு நாட்கள் முன்னாடி பிரேக்கப் பண்ணுறது இங்கே கன்ஃபார்ம் ஆகுது. துனிஷா கடைசியாக போட்ட ஒரு இன்ஸ்டா ஸ்டோரி ஒன்று இருக்குங்க.
அந்த வீடியோ இப்போ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. ஏன்னா மேக்கப் போட்டுக்கிட்டு இருப்பாங்க ஃபுல்லாக, இதை பார்க்குறீங்களே, இதுதான் அந்த குறிப்பிட்ட வீடியோ. மேக்கப் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, முகம் அப்படியே அப்செட்டாகவே இருக்கும். திடீர் நடுவில் அவங்கள எந்து ஆகிட்டு கொஞ்சம் இந்த கிண்டல் பண்ண மாதிரி முகபாவனை வைப்பாங்களே, அது போல் பண்ணுவாங்க. திருப்பி அப்செட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இது போல் அவங்க பிஹேவ் பண்ணிட்டு இருப்பாங்க அந்த குறிப்பிட்ட மேக்கப் போடுற இடத்துல. இந்த வீடியோ பதிவு அவங்க ஹாப்பியாக இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டு தான் அடுத்து சில மணி நேரங்கள் கழிச்சு இந்த ஒரு கொடுமை அரங்கேறி இருக்கு, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு. துனிஷாவுக்கு இந்த பிரேக்கப்னால தான் மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. இதை நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். எப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ஜனவரி மாதம் வாக்கில் துனிஷா பாம்பே டைம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூலேயே ஆன்சைட்டியை பற்றியும் ஸ்ட்ரெஸ்ஸை பற்றியும் நிறைய விஷயங்கள் ஓப்பன் அப் பண்ணாங்க. அப்போ என்னென்னலாம் சொன்னாங்கன்னா, என்னோடய அப்பா சீக்கிரமாகவே என்னை விட்டு போயிட்டாரு, இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்னோட கசின் சிஸ்டர் இறந்துட்டாங்க, என்னோட பாட்டியும் இறந்துட்டாங்க. அடுத்தடுத்து மூன்று இறப்புகள், அப்பா, கசின் சிஸ்டர், பாட்டி. இந்த மூணு இறப்புகளையும் என்னால் தாங்கிக்க முடியல. அப்பா இறந்தப்ப மன உளைச்சல் ஏற்பட்டுச்சு, அதுக்கப்புறம் கசின் சிஸ்டர் இறந்தப்ப அந்த மன உளைச்சல் அதிகமாச்சு. பாட்டியோ, நான் அவ்வளோ உயிருக்குற நேசித்த பாட்டி இறந்தப்ப உச்சக்கட்ட மன உளைச்சலுக்கு நான் போயிட்டேன். ஜாம்பி ஆகிற அளவுக்கு நான் மருந்துகளை எடுக்க ஆரம்பித்தேன். இந்த ஆங்ஸைட்டியை குறைக்கணும் குறைக்கணுன்றதுக்கு அவ்வளோ மருந்துகள் எடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் எதுவுமே எனக்கு கை கொடுக்கல. வேலைக்கு போகிறதுக்கு கூட எனக்கு பிடிக்கல. வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னா எனக்கு நரக மாதிரி இருந்துச்சு. சோஷியல் மீடியாவில் விட ஹேட்ரட் கருத்துக்கள் நிறைய வர ஆரம்பிச்சுது எனக்கு எதிராக. ஏன்னா இண்டஸ்ட்ரியில் அப்பப்போ நடிகர் நடிகைகளை மாற்றுவாங்க, அப்படி என்னையும் ஒரு குறிப்பிட்ட தொடர் சார்ந்து மாற்றினாங்க. இதில் நான் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்ற மாதிரி நிறைய பேர் ஹேட்ரட் கமெண்ட்டெல்லாம் எனக்கு எதிராக போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏற்கனவே பர்சனல் லைஃப்பில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இது பத்தாதுன்னு என்னோட இண்டஸ்ட்ரி சார்ந்தும் இவ்வளோ ஹேட்ரட் கமெண்ட்ஸ்லாம் வெளியே வரவே என்னால் அதை தாங்க முடியல. இப்படி நான் மன உளைச்சலோட உச்சக்கட்டத்தில் இருந்த அந்த நேரத்தில் ஒருத்தர் மட்டும்தான் என் கூட இருந்தார். அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு கஷ்டமான நேரங்களில் யார் கூட இருக்காங்களோ அவங்கள தான் கடைசி வரைக்கும் நம்ம மனசில் வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி எனக்கு ஒருத்தர் இருக்காருன்னு அவங்களே பதிவு பண்ணாங்க. அவர் பேர் கன்வார் தில்லான். அது இருக்கார் பார்த்தீங்களா துனிஷா கூட, இவர் தான் அந்த கன்வார் தில்லான். இவர் இவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டாங்க. அண்ட் இவர் ஒரு கோ ஆக்டர் வேற, ஓகேவா, இதே இண்டஸ்ட்ரியில் இருக்க ஒரு நடிகர். இவர்கிட்ட தான் அவங்களோட குறைகள் எல்லாத்தையும் சொல்லி அவங்க அழுவாங்களாம். மன உளைச்சல் சார்ந்த எல்லா விஷயங்களையும் அவர்கிட்ட தான் ஷேர் பண்ணுவாங்களாம். அப்படி அவர்கிட்ட சொல்ல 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 அவர் அதுக்கான சொல்யூஷன்ஸை சொல்லி கூடயே இருந்தாராம். ஸோ இதனால தான் அவங்களுக்கு மருந்துகள் தேவையே இல்லாமல் போயிடுச்சான். முழுக்க முழுக்க இவர் தான் இவங்களுக்கு மெடிசனாக இருந்திருக்காங்களாம். என்னை ஜட்ஜ் பண்ணாத ஒரே ஒரு பர்சன் இந்த இண்டஸ்ட்ரியில் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டான இவர் தான் அந்த மும்பை டைம்ஸ் இன்டர்வியூவில் இவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு ஏற்கனவே பர்சனல் லைஃப் சார்ந்து மன உளைச்சல் இருந்திருக்கு. நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த இழப்பு நம்மளுக்கு பேர் இழப்பு தான், அதை மாற்று கருத்து இல்லை. அதை விட ஒரு படி மேலே நம்மளுக்கு வலி எப்போ ஏற்படும்னா, பெஸ்ட் ஃப்ரெண்டாக நம்ம கூடயே இருந்த ஒரு ஒருத்தனோ இல்லை ஒருத்தியோ திடீர்னு நம்மளை விட்டு போயிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த பிரிவு, அவங்க இறப்பு, இது கூடுதல் வலியை கொடுக்கும். அப்பேற்பட்ட வழியில் இப்போ துடிச்சிக்கிட்டு இருக்கவர் தான் கன்வார் திலான். ஏன்னா இவர் தான் முதல்ல சொன்ன பாருங்க, துனிஷாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவங்களே பதிவு பண்ண விஷயம். இவர்கிட்ட இப்போ ஊடகங்கள் கேட்டாங்க, இவங்களோட இறப்புக்கு அப்புறம் கேட்டிருக்காங்க, சார் என்ன உங்களோட மனநிலையாக இருக்குது இப்போது, உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க உங்களை தான் பெஸ்ட் ஃப்ரெண்டெல்லாம் சொல்லியிருந்தாங்க இன்டர்வியூலலாம், அண்ட் நீங்கள் தான் இப்போ ஃபுல்லாக அவங்களோட குடும்பத்து கூட துணையாக நின்றுக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார் அப்படின்ட்டு ஊடகங்கள் கேட்டிருந்தாங்க. அப்புறம் சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்லயே இல்லைங்க என்னால் அதிகமாக பேச முடியாது, நான் அந்த அளவுக்கு உச்சக்கட்ட சோகத்தில் பிறந்துக்கிட்டு இருக்கேன், டூனோ மறைவால் ஒட்டு மொத்தமாக நாங்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்கோம்னு சொல்கிறாரு. டூனோனா குழம்பாதீங்க, கன்வார் திலானா இருக்கட்டும் அந்த துனிஷாவோட குடும்பத்தினராக இருக்கட்டும், எல்லாரும் துனிஷாவை டூனோன்ற பேரில் தான் நிக்நேமில் தான் அழைப்பாங்களாம், செல்ல பேர் மாதிரி வச்சுக்கோங்களேன். டூனோட மறைவு எங்களுக்கு அவ்வளோ அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. டூனோவோட அம்மா அண்ட் குடும்பத்துக்கு நான் எப்போவுமே துணையாக இருப்பேன், அவள் இருந்த அந்த குடும்பத்துக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதை நான் பண்ணுவேன்னு சொல்கிறாரு. துனிஷாவோட முகம் இன்னும் என் கண்ணு முன்னாடியே நிற்குது. அவளை ஹாஸ்பிட்டலில் அந்த கோலத்தில் நாங்கள் பார்த்தப்ப, பிணமாக பார்த்தப்ப உடஞ்சிட்டேன் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. துனிஷாவோட லைஃப்பை கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியுங்க, இவ்வளோ ஷார்ட் பீரியடில் திறமையை வச்சு மட்டுமே ஒரு பொண்ணால் இந்த அளவு மேலே வர முடியுமான ஒரு ஆச்சரியம் உங்களுக்கே ஏற்படும். ஏன்னா அவங்க இறக்குறப்ப அவங்க வயசு வெறும் இருபது தான், இருபதே வயசு. சோனி டிவியில் வந்த ஒரு பெரிய ஷோ ஒன்றுங்க, அதில் தான் முத முறையாக இவங்க அறிமுகமாகறாங்க. யார்? துனிஷா. குழந்தை நட்சத்திரமாக உள்ளே வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா நிறைய சீரியல்ஸில் வாய்ப்பு கிடைக்குது, வெப் சீரிஸில் வாய்ப்பு கிடைக்குது. இதுக்கப்புறம் தான் பாலிவுட் என்ட்ரியை அவங்க மேற்கொள்கிறாங்க. பட்டு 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 நடக்குது எல்லாமே ஒன்று ஒன்றா. இந்த பாலிவுட் சினிமாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபித்தூர், பார் பார் தேக்கோ, கஹானி டூ, துர்கா ராணி சிங் அண்ட் தபாங் த்ரீ, இத்தனை படங்களில் அவங்க நடிச்சிருக்காங்க. பாலிவுட்டோட ரெண்டு அடையாளமான நடிகைகளாக பார்ப்போம் பார்த்தீங்களா, கேத்ரினா கைஃப் அவர்கள், வித்யா பாலன் அவர்கள். இவங்க கூடிய இணைஞ்சு நடித்த ஒரு பெருமையும் துனிஷாவுக்கு இருக்குது. அண்ட் இவங்க முறையாக டான்ஸ் கற்றுக்காத ஒருத்தவங்க துனிஷா. ஆனால் அவங்க டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருக்குமா. இவங்க டான்ஸ் மூமெண்ட்டை பார்த்துட்டே பல பேரும் நடிக்க கூடுவாங்களாங்க. அந்த அளவுக்கு திறமையாக அழகாக டான்ஸ் ஆடுறவங்க தான் துனிஷாவா. அண்ட் துனிஷாக்கு கிரிக்கெட் மேலே கொள்ள மோகம். அதுலேயும் விராட் கோலி இருக்கார் பாருங்க, அவரோட தீவிர பக்தையாக இருந்தவங்க தான் துனிஷா. இப்போ நான் உங்ககிட்ட சொன்ன பாருங்க பேக்ரவுண்ட் ஸ்டோரி, அவங்க கடந்து வந்த பாதை, இதை பற்றி ரீசர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது தான் நம்ம கண்ணில் இந்த ஒரு விஷயம் தென்பட்டுச்சு மக்களே. நான் சத்தியமாக அதை நினச்சி பார்க்கவே இல்லை. உண்மை பொய்ன்றது அடுத்த கட்டம். ஆனால் இப்போ ஏற்பட்ட நேரத்தில் இப்போ ஏற்பட்ட பதிவு வெளியே வந்திருக்குல்ல, இதுதான் என்னாலேயே ஆசுவாசப்படுத்திக்க முடியல, அப்படி இருக்கு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா எம்எல்ஏங்க, பிஜேபி கட்சியை சேர்ந்தவர் தான், ராம் கதம். இவர் என்ன சொல்லியிருக்காரு, துனிஷா மரணத்துக்கு காரணமா ஏன் லவ் ஜிஹாத் இருக்கக்கூடாதுன்னு கேட்குறாரு. லவ் ஜிஹாத்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும் நம்புறேன், அந்த ஃப்ரேஸ்க்கான அர்த்தம். அந்த காதலன் இருக்காரு பாருங்க, அவருக்கு பின்னாடி இருக்க அமைப்பு எதுன்னு கேட்குறாப்புல. நான் முதலே சொன்ன ரெண்டு பேரும் வெவ்வேறு மதத்தினர்னு சொல்லிட்டு, அதான் அந்த காதலனுக்கு பின்னாடி இருக்க அமைப்பு எதுன்ட்டு. இந்த பொண்ணை ஏதோ பிளான் பண்ணியா சாகடிச்சிருப்பாங்க, எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இல்லை.
குற்றவாளிகளை தப்ப விடக்கூடாதுன்னு சொல்றாருங்க. ஒரு எம்எல்ஏவா, ஒரு அரசியல்வாதியா இவர் லாஸ்ட் லைனை சொல்லியிருந்தாருன்னா முழுசா ஏற்றுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் லவ் ஜிகாதுன்ற ஃப்ரேஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வராங்கன்னா இதில் என்ன மோட்டோ இருக்கும்? ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்குமே தற்கொலை தீர்வு இல்லை மக்களே. இதை நம்ம ஆரம்பத்திலிருந்து பல வீடியோஸில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை கேட்டு ஒருத்தராவது இந்த சூசைட் தாட் உங்களுக்கு வந்துச்சுன்னா அதை மாத்திருவீங்கன்ற நம்பிக்கையில தான் தொடர்ந்து இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் உலகம் முழுக்க ஒரு தற்கொலையாவது அரங்கேறிக்கிட்டு தான் இருந்துட்டு இருக்கு. இது எப்போ முடிய போகுதுன்னு தெரியல. இயற்கையாக வந்த உயிர் இயற்கையாக போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம், ஸ்ட்ரகிள் பண்ணி லைஃப் லீட் பண்ணலாம், அதுக்குள்ளே எதுக்கு இந்த முடிவுலாம்? ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த சூசைட் நோட்டுன்ற ஒன்று இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. துனிஷாவோட அந்த மேக்கப் ரூம் இருக்கு பாருங்க, அவங்க தற்கொலை பண்ணிட்ட இடம், அந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்படலை. இது அவங்க எழுதி வச்சுட்டு தான் இறந்துருக்கணுன்ற மாதிரி பல பேருமே நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மன உளைச்சல ஒருத்தவங்க இது போல முடிவு எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த நோட் இருக்கணும். ஏன்னா அந்த மன உளைச்சல் ஏற்படுத்துவதற்கான காரணமாக அதில் குறிப்பிட்டிருப்பாங்களே, அந்த லெட்டர் இப்போ வரைக்கும் கிடைக்கல. ஸோ இவங்க எழுதாமே இறந்துருப்பாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா? ஓகே, மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எல்லாத்துலேயும் மதசாயமா? ஒரு உயிர் போயிருக்கு, இதுலேயும் மதசாயன்ற ஒரு விஷயம் வேணுமா? ஏன்னா ஒரு கட்சியோட கொள்கை சித்தாந்தம் சரியாகவே இருந்தாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ணுற இடத்துல இருக்காங்க பார்த்தீங்களா முக்கியமான தலைகள் இந்த அரசியல்வாதிகளில். அவங்கள ஒரு சிலர் ஏதாவது தவறான கருத்துக்களையோ தவறான சந்தேகங்களையோ வெளியிட்டாங்கன்னா அந்த கட்சியோட முகமாக தான் அவரை பார்ப்பாங்களே தவிர இவர் முகத்துலேருந்து கட்சியை பார்க்க மாட்டாங்க. ஸோ இதை சார்ந்து இப்போ என்ன சொல்ல வரேன்னு தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். பார்க்கலாம் என்னென்ன ரிவிலேஷன்ஸ் இந்த கேஸ் சார்ந்து அடுத்தடுத்து முன்வைக்கப்பட போகுதுன்னு. அண்ட் மோரோவர் துனிஷாவோட இந்த இன்ஸ்டால போடப்பட்டிருந்த வீடியோஸ் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏப்பா இவ்வளோ அழகாக இருக்காங்க, இவ்வளோ திறமையான பெண்ணாக இருக்காங்க, நல்ல ஃப்யூச்சர் இருந்திருக்கும் இவங்களுக்கு, இவ்வளோ அவசரப்பட்டு இந்த முடிவு எடுத்துறாங்களே, உங்களுக்கே கண்டிப்பாக ஃபீலிங் ஏற்படும் மக்களே. அப்பேற்பட்ட வீடியோஸை முழுமையாக பாருங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.